بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. والذين يؤمنون بما أنزل إليك وما
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ஏக வல்லவன் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவுக்கே சர்வ புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். வல்ல இறைவனால் அருளப்பட்ட தூய வகையினை எந்தவித களங்கமும் இல்லாமல் எம் மத்தியிலே எடுத்து வைத்த எங்கள் தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறை சாந்தியும் கருணையும் என்றென்றும் உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாய், எனது அருமை இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, வல்ல இறைவனால் காட்டித்தரப்பட்ட அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வழியின் பிரகாரம் எப்படி ஜும்மா என்று சொல்லக்கூடிய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று எங்களுக்கு காட்டித் தந்தார்களோ அதன் பிரகாரம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் இங்கு வந்து குழுமியிருக்கிறோம். அப்படிப்பட்ட எங்களுடைய அமர்வினை வல்ல இறைவன் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாய், இன்றைய இந்த நேரத்திலே இந்த காலத்துக்கு பொருத்தமாக இருக்கும் என்ற அடிப்படையில் இறைவன் செய்திருக்கக்கூடிய பரீட்சையில், எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பரீட்சையில் வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் ஒரு சில விடயங்களை எடுத்து நோக்குவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். நாங்கள் வாழ்க்கையிலே வல்ல இறைவன் எங்களை படைத்து விட்டு சொல்லுகிறான், ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியபுதூன், மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக வேண்டி படைக்கவில்லை என்று சொல்லி ஒரு புதிரை இறைவன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்கி வைத்திருக்கிறான். அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அன்றாடம் எந்த நேரமும் இபாதத்தாக இருக்க வேண்டும் என்பதாக ஒரு கோட்பாடை உருவாக்கி வைத்துவிட்டு எங்களை டெஸ்ட் பண்ணக்கூடியவனாக இறைவன் இருந்து கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனுடைய அந்த பரீட்சையில், அந்த டெஸ்டில் நாங்கள் பாஸ் ஆக வேண்டும். இப்போ நாங்கள் பாடசாலைக்கு சென்று கற்றுக்கொள்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தருணத்தில் இறுதியாக பாஸ் ஃபெயில் என்பது இருப்பது போன்று இப்படி அனைத்து விடயங்களையும் வல்ல இறைவன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். அப்ப மார்க்கத்தின் அடிப்படையில் எப்படி எங்களுக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருமறையாம் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இரண்டாவது அத்தியாயத்தின் 155வது வசனத்தில் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். நீங்கள் இந்தந்த விடயங்களில் உங்களுக்கு நான் பரீட்சையை ஏற்படுத்த காத்துக் கொண்டிருக்கிறேன். இப்படியான பரீட்சைகளில் நீங்கள் சித்தி அடைந்தால்தான் நாளை மறுமையில் உங்களுக்கு சுவனம் இருப்பதாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருப்பதை நாங்கள் இந்த திருமறை வசனத்தினூடாக கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கிறது. என்ன சொல்லி காட்டுகிறான்? வல நபுலு வண்ணக்கும் பிஷையின், ஒன்றை கொண்டு என்ன செய்வோம், நாங்கள் உங்களை சோதிப்போம் என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறான். மினல் ஹௌஃபி, அச்சத்தை கொண்டு நாங்கள் உங்களை சோதிப்போம். பயத்தை கொண்டு என்ன செய்வோம், உங்களை நாங்கள் சோதிப்போம். எங்களுக்கு நடக்கிறதா இல்லையா? எங்களுடைய வாழ்க்கையில் இந்த பயம் என்று சொல்லக்கூடிய ஒரு தருணம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போன்று பலஸ்தீன் சொல்லக்கூடிய நாடை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த நாட்டிலே ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடிகளும் அச்சத்திலே சென்று கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக, எங்களுடைய கண்களினூடாக கண்டுகொள்ளக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இப்படி அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா மூணாவது விடயமாக சொல்லி காட்டுகிறான், உங்களை நாங்கள் அச்சத்தை கொண்டு என்ன செய்வோம், சோதிப்போம். இரண்டாவது கட்டமாக சொல்லி காட்டுகிறான், வல் ஜூ, பசிபட்டினியை கொண்டு சோதிப்போம். மூன்றாவது கட்டமாக சொல்லி காட்டுகிறான், வனக்ஸிம் மினல் அம்வால், உங்களுடைய சொத்து சுகங்களை குறைப்பது கொண்டு உங்களை நாங்கள் சோதிப்போம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக சொல்லுகிறான், வல் அன்ஃபுஸ், உங்களுடைய இருக்கக்கூடிய உயிர்களை இல்லாதாக்குவது கொண்டு உங்களை நாங்கள் சோதிப்போம்.
வபஸ்ஸிரி சாபிரீன், இவை அனைத்திலும் எவர்கள் பொறுமையோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் நன்மாராயம் கூறுவீராக என்பதாக கட்டளையை முடிக்கிறான். அப்ப இந்த சோதனை எந்த சாரார் மீது வருகிறது? அனைவர் மீதும் இறைவனுடைய சோதனை இருக்கிறதா? அனைவருடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய விடயங்கள் அனைத்தும் சோதனை என்று சொல்லக்கூடிய பட்டியலுக்குள் உள்வாங்கப்படுகிறதா என்று நாங்கள் அல் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே நாங்கள் ஆய்வு செய்கின்ற பொழுது, தேடி பார்க்கின்ற பொழுது அனைவரையும் அல்லாஹ் சோதிக்கவில்லை. அனைவருக்கும் கொடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகளில் ஒரு சிலருக்கு சோதனையை கொடுக்கிறான், ஒரு சிலருக்கு தண்டனை இறக்குகிறான். இப்படி ஒவ்வொரு நபருக்கு ஏற்றால் போல் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய செயற்பாடுகளை இறக்கி கொண்டிருக்கிறான். அப்ப எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இதற்கு சான்றாக இருக்கிறது. என்ன செய்தியை நபியர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்? முஸ்அப் இப்னு சஅத் என்று சொல்லக்கூடிய நபி தோழர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் போய் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஐயுன் நாசி அசத்து பலா, மனிதர்களிலே அதிகமாக சோதிக்கப்படக்கூடியவர்கள், மனிதர்களிலே அதிகமாக கஷ்டங்களுக்கு உட்படுத்தப்படக்கூடியவர்கள், பலாய்களுக்கு உட்படுத்தப்படக்கூடியவர்கள் யார் என்பதாக ஒரு கேள்வி எழுப்புகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வடிவாக அழகான முறையில் பதிலை சொல்லி காட்டுகிறார்கள். இந்த ஒரு நபிமொழி போதுமாக இருக்கிறது. நாங்கள் உண்மையிலே விசுவாசியாக இருக்கிறோமா? நாங்கள் உண்மையிலே இறைவனால் செலக்ட் பண்ணப்பட்டவர்களாக, இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த கூட்டத்தில் நாங்கள் இருக்கிறோமா என்பதற்கு இந்த ஒரு நபிமொழி போதுமாக இருக்கிறது. புத்தி உள்ளவர்கள் இந்த ஒரு நபிமொழியை மாத்திரம் வைத்து நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நபியர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அந்த அதிகமாக சோதிக்கப்படக்கூடியவர்கள் யார் தெரியுமா? கால அல் அன்பியா, நபிமார்கள் என்று சொல்லிவிட்டு இரண்டாவது சொல்கிறார்கள், சும்ம சாலிகூன், பின்பு நல்லடியார்கள், சாலிகானவர்கள், சும்மல் அம்சல் ஃபல் அம்சல், பின்பு இவர்களை போன்றவர்கள், இவர்களை போன்றவர்கள் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே தொடராக சொல்லி வருகிறார்கள். மினன் நாசி, மனிதர்களிலே யுபுதலர் ரஜுல், ஒரு மனிதன் என்ன செய்வான்? சோதிக்கப்படுகிறான். எப்படி தெரியுமா? அலா ஹஸ்பி தீனிஹி, அவனுடைய மார்க்கத்தின் அளவுக்கேற்ப சோதிக்கப்படுகிறான். ஒரு மனிதன் சோதிக்கப்படுவதாக இருந்தால் அவனுடைய மார்க்கத்தின் அளவுக்கேற்ப சோதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறான் என்பதாக நபியர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். ஃபைன்கான ஃபீ தீனிஹி சலாபத்துன், எவன் ஒருவன் அவனுடைய மார்க்க விடயத்தில் உறுதியாக இருக்கிறானோ, எவன் ஒருவன் மார்க்கத்தில் அதாவது இறைவனுடைய அந்த கட்டளைகளை ஏற்று நடக்கக்கூடிய விடயங்களில் உறுதியாக நின்று மார்க்கத்தை 100க்கு 100 வீதமாக எவன் செயல்படுத்துகிறானோ அவனுக்கு ஜைதஃபி பலாயி, இறைவனுடைய சோதனைகள் பலாய்கள் அவனுக்கு என்ன செய்யப்படும் என்று சொன்னால் அதிகமாக கொடுக்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சொல்லிவிட்டு தொடராக சொல்லி காட்டுகிறார்கள், வயின் கான ஃபீ தீனிஹி ரிக்கத்துன், எவனொருவன் அவனுடைய மார்க்கத்தில் உறுதி இல்லாமல் நோமலாக இருக்கிறான், விரும்பிய நேரத்தில் தொழுகிறான், விரும்பிய நேரத்தில் இறைவனை நினைவுறுந்து கொள்கிறான் என்ற அடிப்படையில் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? ஒரு மனிதன் நோமலாக மார்க்கத்தில் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள், பின்தங்கியவனாக இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அவனுக்கு நபியர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஹுஃபிஃப அன்ஹு, அவனுக்கு இந்த பலா என்று சொல்லக்கூடியது, அல்லாஹ்வுடைய சோதனை என்று சொல்லக்கூடியது மிகவும் இலகுவாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு தொடராக சொல்கிறார்கள், ஒமா எஸாலுல் பலாஉ பில் ஆபித், ஒரு அடியானை விட்டு அவனுக்கு இருக்கக்கூடிய இந்த பலாய்கள் சோதனைகள் நீங்கப்படாது, ஹத்தா எம்சி அலா லஹ்ரில் அர்லி, அவன் பூமியிலே நடமாறி திரிகின்ற காலமெல்லாம் அவனை விட்டும் நீங்கப்படாது என்று சொல்லிவிட்டு நபிகள் சொல்கிறார்கள், லைஸ அலை ஹத்தியதுன், அவன் இறைவனை சந்திக்கின்ற வேளையில், அவன் இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற வேளையில் அவனை விட்டும் எந்த ஒரு பாவமும் இவனிடத்தில் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவில் இல்லாமல் அனைத்து பாவங்களையும் டோட்டலாக அழிக்கின்ற அளவுக்கு அல்லாஹ் அவனை சோதிக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒருவனை அல்லாஹுக்கு ரப்புல் இஸ்ஸத் செலக்ட் பண்ணி விட்டான் என்று சொன்னால், தேர்ந்தெடுத்து விட்டானாக இருந்தால் அவன் நிச்சயமாக என்ன செய்யப்படுகிறான்? அதிகமாக சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறான். இன்றைய தினத்தை என்ன செய்யுங்கள், அப்படி உங்களுடைய மனக்கண் முன்னால் கொண்டு வாருங்கள். இன்றைய தினத்தில் இறைவனுடைய சோதனை எனக்கு செய்யப்பட்டிருக்கிறதா? ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள் என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதா? சோதனை என்பது பல ரூபத்தில் வரும். இறைவன் செல்வத்தை கொடுத்தும் சோதிப்பான், கஷ்டத்தை கொடுத்தும் சோதிப்பான். இப்படி ஒவ்வொரு விடயங்களை கொண்டும் இறைவன் சோதிப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆரம்பத்தில் ஓதி காட்டிய திருமறை வசனத்தில் தெளிவாக சொல்லி காட்டுகிறான், மினல் ஹவுஃப், அச்சத்தை கொண்டு போய் சோதிப்பான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு குடும்பத்திலே அழகிய ஒரு குடும்பம் ஒன்று இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். தாய் இருக்கிறாள், தந்தை இருக்கிறார், சகோதரன் இருவர் இருக்கிறார்கள், அதே போன்று 3 பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். இப்படி ஒரு கூட்டு குடும்பமாக ஒரு குடும்பம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். மனக்கண் முன்னால் அப்படியே கொண்டு வாருங்கள். இந்த குடும்பத்திலிருந்து இறைவன் என்ன தெரியுமா செய்வான்? இந்த குடும்பத்தை சோதிக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த குடும்பம் இறைவனுக்காக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குடும்பத்தை எப்படி தெரியுமா இறைவன் சோதிக்க ஆரம்பிக்கிறான்? ஆரம்பத்தில் அந்த தகப்பன் அந்த குடும்பத்துக்காக உழைக்கிறார். அழகிய முறையில் குடும்பத்தினுடைய வாழ்க்கை வட்டம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் என்ன தெரியுமா இறைவன் செய்வான்? அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலையாய ஆளன் இருப்பாரே, அந்த குடும்பத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய தகப்பன் இருப்பாரே, இவருடைய அந்த உழைப்பை நம்பித்தான் அந்த குடும்பம் ஓடிக்கொண்டிருக்கும். இந்த தருணத்தில் இறைவன் என்ன செய்வான்? அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவனை அப்படியே மரணிக்க செய்து விடுவான். வல் அன்ஃபுஸ், உங்களிடம் இருக்கக்கூடிய உயிர்களை இழப்பு செய்வதன் மூலமாக உங்களை சோதிப்போம் என்று சொல்கிறானே, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவனை அப்படியே இறைவன் மரணிக்க செய்து விடுகிறான். மரணிக்க செய்து விட்டதன் பின்னால் என்ன செய்யப்படுகிறது? அந்த குடும்பம் ஒரு அளவுக்கு கொஞ்சம் நொக்கோட்டான நிலைமையில் வருகிறது. இந்த நேரத்தில் கொள்கை பேசக்கூடியவர்கள், கொள்கைவாதி என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த ஜனாசா வீட்டுக்கு சென்று எப்படி தெரியுமா சொல்லுவார்கள்? இவர் மரணித்து விட்டார், இதற்கு பின்னால் இந்த குடும்பத்தின் நிலைமை என்னவாகுமோ, இந்த குடும்பத்தினுடைய வாழ்வாதாரங்களை எப்படி செய்து கொள்வார்களோ, ஷிர்காக பேசிக் கொண்டிருக்கிறோம், இறைவனை மறந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். நஹ்னு நர்சுக்குக்கும் மின் ஹைது லா யஹ்தசிப், நீங்கள் அறியாத புறத்தில் உங்களுக்கு நாங்கள் உணவளித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதாக ரப்புல் இஸ்ஸத் சொல்லிக் கொண்டிருக்கிறான். நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை வறுமைக்கு பயந்து கொண்டு விடாதீர்கள், உங்களுக்கும் அவர்களுக்கும் நாங்கள் உணவளித்துக் கொண்டிருக்கிறோம் என இறைவன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அந்த இறைவனுடைய கூற்றுக்களை மறுத்து அவன் தான் ராசிக் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான், உணவு விஸ்தீர்ணங்களை அளிக்கக்கூடியவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். அவனுடைய அந்த சிஃபத்தை மறந்தவர்களாக என்ன செய்கிறோம்? அந்த வீட்டுக்கு சென்று அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கும் என்பதற்காக வேண்டி சொல்லக்கூடிய வாசகம் என்ன தெரியுமா? இவர் மரணித்து விட்டார், இதற்கு பின்னால் இந்த குடும்பத்தின் நிலைமை என்னவாக இருக்குமோ என்று சொல்லக்கூடிய சிறுக்கான வாசகத்தை சொல்கிறோம். சிந்திக்க வேண்டும். இந்த நிலைமையில் அந்த குடும்பம் என்ன செய்கிறது? உறுதியாக இருக்கிறது. தகப்பன் மரணித்து விட்டாரா? இப்பொழுது குடும்பத்தை பார்க்க வேண்டும், அவர்களை கண்காணிக்க வேண்டும், அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை போக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த குழந்தை என்ன தெரியுமா செய்கிறது? ஆண் குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தை ஒரு உழைப்பை நோக்கி தேடிச் செல்கிறது, ஒரு கடையை நோக்கி செல்கிறது, தன்னுடைய படிப்புக்கு தக்க விதத்தில் ஒரு தொழிலை தேடிக்கொள்கிறான். அந்த தொழிலை தேடிச் சென்று அந்த இடத்தில் வேலை செய்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வேலை செய்யக்கூடிய நேரத்தில் அந்த கடையில் இருக்கக்கூடிய முதலாளி, அங்கு இருக்கக்கூடிய இன்னும் பலர் என்ன செய்கிறார்கள்? இஸ்லாத்துக்கு மாற்றமான ஒரு கொள்கையை பேசுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். முஸ்லிம்களாக இருக்கிறார்கள், இறைவனுக்கு ஷிர்க் வைக்கக்கூடிய ஒரு சில வார்த்தை பிரயோகங்களை பேசுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதை பொறுக்க முடியாத அந்த பையன் அவர்களிடத்தில் எதிர்த்து பேசுகிறான். இப்படி மார்க்கத்துக்கு முரணாக பேசுகிறீர்கள், இறைவனுக்கு ஷிர்க் வைக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் பேசுகிறீர்கள், எனவே இப்படி பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அவன் மார்க்கத்தை காணக்கூடிய இடத்தில் தடுத்து நிறுத்துகின்ற பொழுது, அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை தடுக்கின்ற பொழுது என்ன செய்யப்படுகிறான்? கடையை விட்டு அப்படியே விலத்தப்படுகிறான். இரண்டாவது சோதனை வருகிறதா? எதற்காக? இறைவனுக்காக. இறைவன் இரண்டாவது சோதனையை கொடுக்கிறான்.
வீட்டை நோக்கி வருகிறான். தாய் தலையை தடாவி விட்டு ஏதாவது செய்யப்பா என்று சொல்லிவிடுகிறாள். நானாக சுயமாக உழைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் தன்னுடைய இருக்கக்கூடிய ஒரு சில பணங்களை சேர்த்து கொண்டு ஒரு செருப்பு தைக்கக்கூடிய ஊசியை வாங்கி கொண்டு செருப்பு கொஞ்சத்தை எடுத்துக்கொண்டு ஒரு கொடையை வைத்துக்கொண்டு ஒரு மர ஓரத்தில் என்ன செய்கிறான், அமர்ந்து கொண்டு பிந்த செருப்புக்களை அருந்த செருப்புக்களை தைக்கக்கூடிய நிலைமைக்கு அந்த பையன் மாறுகிறான். அப்படி அவன் தைத்து கொண்டு அவனுடைய வாழ்க்கையை போக்கிக் கொண்டிருக்கின்ற வேளையில் தன்னுடைய தாய்க்கும் தன்னுடைய குடும்பத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்ற அந்த வேளையில் என்ன செய்கிறான், ஒரு நாள் அவனுடைய உபகரணங்களை வைத்துவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைக்கு டீ குடிக்க சென்றவன் வருகின்ற வேளையில் இருக்கக்கூடிய பொருள்கள் அவனுடைய அத்தியாவசிய பொருட்கள் என்று இருக்கக்கூடிய ஒன்னையும் காணவில்லை. அதையும் யாரோ களவாடி விட்டு சென்று விட்டார்கள். இப்படித்தான் இறைவனுடைய சோதனை இருக்கும். இறைவன் சொல்லி காட்டுகிறானே, நபி அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள், எவன் மார்க்கத்தில் சலாபத்துன் வைன் கான ஃபீ தீனிஹி சலாபத்துன், எவன் மார்க்கத்தில் உறுதியாக இருக்கிறானோ அவனுக்கு ஜைத ஃபீ பலாயிஹி, இறைவனுடைய சோதனை அதிகரித்துக் கொண்டு செல்லும். இப்படித்தான் அதிகரித்துக் கொண்டு செல்லும். இந்த நேரங்கள் எல்லாம் எவன் பொறுமையாக இருக்கிறானோ, வபஸ்ஸிரி சாபிரீன், எவன் பொறுமையோடு இருக்கிறானோ அவனுக்கு மாத்திரம் என்ன செய்யுங்கள், நபியை நோக்கி கட்டளை பிறப்பிக்கிறான், அவர்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள், நாளை மறுமையில் சூழலோகம் இருக்கிறது என்பதாக நன்மாராயம் கூறும்படி வல்ல இறைவன் ரப்பு சொல்லி காட்டுகிறான். சிந்தியுங்கள் சகோதரர்களே, இந்த சோதனைக்கு நாங்கள் உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோமா? இல்லை என்றிருந்தால் இறைவனுடைய பரீட்சையில் இன்னும் வெற்றி பெறவில்லை, இறைவன் தேர்ந்தெடுத்த கூட்டத்தில் இன்னும் நாங்கள் உட்படுத்தப்படவில்லை. நாங்கள் ஏதோ காலையில் எழும்புகிறோம், எங்களால் ஏண்டிய கடமைகளை நாங்கள் செய்கிறோம், அதே போன்று அன்றாடம் உழைக்கிறோம், உண்கிறோம், இப்படி எங்களுடைய வாழ்க்கை வட்டம் ரொட்டேஷனாக சென்று கொண்டிருக்கிறதா? இறைவனுடைய தேர்வுக்கு உட்படுத்தப்பட்டவர்களுடைய பட்டியலில் நான் இன்னும் இணைந்து கொள்ளவில்லை, இறைவன் என்னை சோதிக்க தொடங்கவில்லை, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், சுவண்டியாக இருக்கிறேன் என்பதாக இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருப்பேனாக இருந்தால், இறைவனுடைய சோதனை இன்னும் என்னை பீடிக்கவில்லை என்றிருந்தால், இறைவன் என்னை செலக்ட் பண்ணவில்லை. நபியர்கள் சொல்லக்கூடிய இந்த நபிமொழிக்கு நிகராக இந்த நபிமொழியை எடுத்து நோக்குகின்ற பொழுது எங்கள் ஒவ்வொருவருக்கும் சோதனைகள் இருக்கின்ற பொழுதுதான் அல்லாஹ்வுடைய நெருக்கமானவர்களாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தவர்களுடைய பட்டியலில் நாங்கள் இருக்க முடியும். நபியர்கள் இன்னொரு செய்தியை சொல்லி காட்டுகிறார்கள். அஜபல்லி அம்ரில் மூமின், மூமின் இருக்கிறானே அவனை பார்த்து நபியர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். ஆச்சரியப்பட்டு விட்டு சொல்லுகிறார்கள், இன்ன அம்ரல் மூமின் குல்லுஹு ஹைருன்.
ஒரு மூமியுடைய அனைத்து செயற்பாடுகளும் சிறப்பாக இருக்கும், எந்த ஒன்றும் மாற்றமாக இருக்காது என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், வலைச தாக்கலி அஹதின் இல்லல் மூமின், மூமினை தவிர வேறு எவருக்கும் என்ன செய்யப்படாது, இப்படி ஒரு நிலைமை வந்து ஏற்படுத்தப்பட மாட்டாது. மூமின் மாத்திரம்தான் இப்படி இருந்து கொள்வான், எவராலும் இப்படி சகித்துக் கொண்டு இருக்க முடியாது என்று சொல்லிவிட்டு நபியர்கள் சொல்கிறார்கள், இன் அசாபத்து சர்ரா, அவனுக்கு ஒரு நலவு நடந்து விட்டால் சகர, இறைவனை என்ன செய்கிறான், அவன் நன்றி செலுத்துகிறான். வைன் அசாபத்துஹு, அவனுக்கு ஒரு கெடுதி ஏற்பட்டு விட்டால், லர்ரா, கெடுதி ஏற்பட்டு விட்டால் சபர, பொறுமையாக இருக்கிறான். ஃபகான ஹைரன் லஹு, அது அவனுக்கு சிறப்பாக அமைந்து விடுகிறது. நபியர்கள் கிளியராக சொல்லி காட்டுகிறார்கள், ஒரு நலவு ஏற்பட்டு விட்டால் சக்கர, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறான். ஃபகான ஹைரன் லஹு, அதுவும் அவனுக்கு சிறப்பாக ஆகிவிடுகிறது. வைன் அசாபத்து லர்ரா, அவனுக்கு ஒரு கெடுதி ஏற்பட்டு விட்டால் சபர, பொறுமையாக இருக்கிறான். எங்களுக்கு ஒரு கெடுதி ஏற்பட்டு விட்டால், நான் இந்த தருணம் இந்த இன்றைய காலகட்டத்தில் வயல் செய்திருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த செய்த வயலில் அறுவடை காலத்தில் என்ன செய்கிறது, மழை பெய்ததன் காரணத்தினால் எனக்கு அப்படியே நான் செய்த அந்த போக நெற்கள் அப்படியோ அழிந்து விடுகிறது என்று வைத்துக் கொண்டால் இறைவனுக்கு ஏசுகிறோம், காலத்துக்கு ஏசுகிறோம். காலங்கட்ட மழையாக இருக்கிறது. இறைவன் சொல்லுகிறான் காலத்துக்கு ஏச வேண்டாம் என்று. காலத்துக்கு ஏசுகிறோம், இறைவனுக்கு திட்டிக் கொண்டிருக்கிறோம். ஒரு மூமினாக இருந்தால் இப்படியான தருணத்தில் பொறுமையாக இருப்பான், பொறுமை காத்துக் கொள்வான். இறைவனுக்காக வேண்டி வாழக்கூடியவர்கள், இறைவனுக்காக வேண்டி தன்னுடைய உயிரை துச்சமாக கருதக்கூடியவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் சோதனைகளின் பொழுது பொறுமையாக இருப்பார்கள் என்பதாக அல் குர்ஆனும் நபிமொழியும் சான்று பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த இறைவனுடைய பரீட்சையில் நாங்கள் வெற்றி பெற்றாலே அன்றி நாளை மறுமையில் நாங்கள் சூழலோகத்தை அடைந்து கொள்வது அசாத்தியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது சாத்தியமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு இந்த உலகத்தில் சோதிக்கப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். நாங்கள் சோதிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் மார்க்கத்தில் உறுதி நிலையில் இருக்க வேண்டும். மார்க்கத்தில் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்க வேண்டும் என்று ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அருமறையாம் திருமறையில் அடித்து அப்படியே சொல்லி காட்டுகிறான். 58வது அத்தியாயத்தின் 22வது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இந்த சோதனைகள் எல்லாம் நாங்கள் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் மார்க்கத்தில் உறுதி நிலை எங்களிடத்தில் தேவைப்படுகிறது. அந்த உறுதிநிலை எப்படி என்று சொன்னால், லா தஜிது கௌமன், நீங்கள் ஒரு சமுதாயத்தை பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். யூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், இறுதி நாளையும் அல்லாஹ்வையும் ஈமான் கொண்டார்களே அந்த சமுதாயத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். யுஆத்தூன மன் ஹாத்தல்லாஹ வரசூலஹு, அதாவது எவர்கள் அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறு செய்கிறார்களோ அவர்களுடைய சகோதரர்களாக, அவர்களுடைய அடுவரிகளாக, அவர்களுடைய உறவினர்களாக நீங்கள் அவர்களை கண்டுகொள்ள மாட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு சொல்கிறான். வலவு கானு ஆபாவுகும், அவர்கள் அவர்களுடைய தகப்பனாக இருந்தாலும் சரி, அவ் அபுனாகும் அவர்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவ் இஹ்வானுகும் அல்லது அவர்களுடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அவ் அசீரத்தவும் அவர்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, உலாயிக கத்தப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்தில் ஈமானை அப்படியே பொதித்து விட்டான், உறுதிப்படுத்தி விட்டான். அவர்கள் யாருக்கும் சலஞ்சு செல்ல மாட்டார்கள். தன்னுடைய தகப்பனாக இருந்தாலும் சரி, மார்க்கத்துக்கு முரணாக பேசுகிறாரா, அல்லாஹ்வுக்கு மாற்றமான ஒரு செயற்பாடில் ஈடுபடுகிறாரா, அதனை தடுத்து நிறுத்தக்கூடிய செயற்பாடில் இவன் ஈடுபடுவான். சரியாக செய்ய வேண்டும் என்பதை அங்கே உரத்து சொல்வான். எந்த ஒன்றுக்கும் அஞ்ச மாட்டான். எவன் உறுதி நிலைமையில் இருக்கிறானோ அவனுக்கு தான் மார்க்கத்தில் சோதனை என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய டெஸ்டிங் வந்து கொண்டிருக்கிறது. எவன் அந்த சோதனையில் பொறுமை காத்துக் கொள்கிறானோ அவனுக்குத்தான் நாளை மறுமையில் சுவனம் இருப்பதாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் சொல்லி காட்டுகிறான். இப்பொழுது தீர்மானித்துக் கொள்வோம், இன்று வரைக்கும் எப்படியே வாழ்ந்திருப்போம், இதற்கு பின்னராவது நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பது இந்த ஒரு நபிமொழியிலிருந்தும் இந்த ஒரு திருமறை வசனத்திலிருந்தும் நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எங்களுக்கு இறைவனுடைய சோதனை அன்றாடம் வந்து கொண்டிருக்க வேண்டும். இறைவனுடைய கண்காணிப்பில் நாங்கள் இருப்போமாக இருந்தால்தான், அவனுடைய செலக்ட் பண்ணப்பட்ட அடியார்களுடைய பட்டியல் இருப்போமாக இருந்தால்தான் எங்களுக்கு என்ன செய்யப்படும், எங்களுக்கு இந்த சோதனைகள் வந்து கொண்டிருக்கும். எனவே நாங்கள் அந்த அடியார்களுடைய பட்டியலில் செல்ல வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இறைவன் அந்த செலக்ட் பண்ணிய அந்த நண்பர்களுடைய கூட்டத்தில் ஆகிவிட வேண்டும். அதற்கு கொள்கை உறுதி கட்டாயமாக இருக்க வேண்டும். மார்க்கத்துக்காக வேண்டி, மார்க்கத்தை சொல்வதற்காக வேண்டி எவர்கள் குறுக்கே வந்தாலும் அதற்கு நாங்கள் சடைவு கொடுக்க கூடாது. நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்ன தெரியுமா, மார்க்கத்தை கற்றுக்கொண்ட ஆலிம்கள் மாத்திரம்தான் மார்க்கத்துக்கு எதிராக எவர்கள் செயல்பட்டாலும் குரல் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு கடமை இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட கலிமாவை சொன்ன ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் என்ன தெரியுமா கடமை? மன்ரா மின்கும் முன்கரன் ஃபல் யுகையிர் பியதிஹி, உங்களில் எவராவது தவறு செய்வதை கண்டால் உங்களுடைய கரத்தினால் தடுக்க வேண்டும். ஃபைல் லம் யஸ்ததி, அதற்கு முடியவில்லை என்றிருந்தால் ஓபி லிசானிஹி, நாவின் மூலமாக தடுக்க வேண்டும். ஃபைல் லம் யஸ்ததி, அதற்கு முடியவில்லை என்றால் ஃபபி கல்பிஹி, உள்ளத்தினால் வெறுத்து செல்ல வேண்டும் என்பதாக மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. சொல்லிவிட்டு நபியர்கள் சொல்கிறார்கள், வதாலிக அல்லாஹுல் ஈமான், உள்ளத்தினால் வெறுத்து செல்கிறோம் அல்லவா, இதுதான் ஈமானுடைய பலவீனமான பகுதி, மிகவும் பின்தங்கிய பகுதி என்று நபியர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே, சகோதரிகளே. இன்றைக்கு எங்களுக்கு முன்னால் ஒரு தவறு நடந்தால் அதனை நாங்கள் தட்டி கேட்கிறோமா?
அல்லது அதை பார்த்தும் பார்க்காமலும் சென்று கொண்டிருக்கிறோமா? உதாரணத்துக்கு ஒரு விடயத்தை கேட்கிறேன். நீங்கள் பாதையோரமாக செல்கின்ற பொழுது ஒரு சிறுவனை, ஒரு 5 வயது சிறுவனை, ஒரு 40 வயது ஒருவர் என்ன செய்கிறார்? கூப்பிட்டு வைத்து அறைந்து கொண்டிருக்கிறார். பார்த்து கொண்டு செல்வீர்களா? உங்களுடைய மனம் அதற்கு கேட்குமா? தகப்பனாக இருந்தாலும் பாதையோரத்தில் வைத்து அப்படி ஒரு சிறுவனையோ அப்படி ஒரு சிறுமியையோ தவறுக்குட்படுத்தினால் அல்லது அடித்தால் பார்த்து கொண்டிருக்கிறோமா? போய் அந்த சிறுமியை சிறுவனை காப்பாற்றி இவரை கண்டித்து விட்டு செல்கிறோம். இந்த விடயங்களில் மாத்திரம் நாங்கள் நன்மையை ஏவுகிறோம், தீமையை தடுக்கிறோம். ஆனால் இதே நேரத்தில் மார்க்கத்துக்கு முரணாக ஒரு இடத்தில் ஒரு செயற்பாடு நடக்கிறது என்று சொன்னால் அந்த விடயத்தை அப்படியே கண்களால் பார்த்து விட்டு ரசித்து செல்கிறோம். சிந்திக்க வேண்டும். வல்ல இறைவனுடைய நெருக்கத்துக்குரிய அடியார்களாக நாங்கள் மாறப்போக வேண்டாமா? இறைவன் எங்களை தேர்ந்தெடுக்க கூடாதா? ஏதோ இறைவன் படைத்திருக்கிறான், நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட்டு மரணித்து விடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். எனது அருமை இஸ்லாமிய சகோதரிகளே, இறைவன் செய்யக்கூடிய களப்பயிற்சியில் வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள். இறைவனுடைய சோதனைகளுக்கு உட்படுத்தப்படக்கூடிய நல்ல மக்களாக மாறிக்கொள்ளுங்கள். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவினால் அருளப்பட்ட இந்த மார்க்கத்தை உயிர்ப்பிப்பதற்கு தயாராகிக் கொள்ளுங்கள். இதற்கு பின்னராவது இறைவனுடைய அந்த கூட்டத்தில் ஹிஸ்புல்லா என்று சொல்லக்கூடிய உலாயிகஹும் ஹிஸ்புல்லா, அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய அந்த படையினர் என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தில் நானும் நீங்களும் மாறிக்கொள்ள வேண்டும். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த கூட்டத்தில் மாறுவதற்கு அருள் புரிவானாக. வாஹிரு தவத்தி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.